அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்களில் வினாயன் 36 தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான கொஷின் இது. ஒரு தனிம அணுவின் நிறை 6.645 × 10⁻²³ கிராம் ஆகும். 0.320 கிலோகிராமில் உள்ள அத்தனிமத்தின் மோல் எண்ணிக்கையை கணக்கிடு. ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் பார்க்குறதுக்கு சிம்பிளாக தெரிஞ்சாலும் நமக்கு கொஞ்சம் டவுட் வரும். இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணுமா, இல்லை அதை யூஸ் பண்ணணுமா, இது கரெக்டாக அது கரெக்டாக அப்படின்னு. முதல்ல என்ன கொஷின் கேட்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. என்ன கேட்குறாங்க? அந்த தனிமத்தோட மோல் எண்ணிக்கையை கணக்கிட சொல்கிறாங்க. தனிமமாக இருக்கட்டும் சேர்மமாக இருக்கட்டும் யாராக வேணால் இருக்கட்டும், மோல்களின் எண்ணிக்கையை கணக்கிடுறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதாவது நிறை பை மோலார் நிறை. சரியா? இது தெரிஞ்சால் போதும், மோல்களின் எண்ணிக்கை நமக்கு கிடைச்சிரும். இப்போ நிறை தெரியுமா? இங்கே இருக்குது 0.320 கிராம் கிலோகிராம். இதில் இருக்கிற மோல் எண்ணிக்கையை தான் கேட்குறாங்க. ஸோ இதுதான் நிறை. இப்போ மோலார் நிறை அடுத்தது வேணும். மோலார் நிறை அந்த தனிமம் யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளே சொல்லிடலாம் லாக் புக்கை பார்த்து. பட் அந்த தனிமம் யாருன்னு இங்கே கொடுக்கல. அதுக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்குறாங்க? அந்த தனிமத்தோட ஒரு அணுவோட நிறை கொடுத்துருக்குறாங்க. ஒரு அணுவோட நிறை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சுட்டு நம்ம இந்த மோலார் நிறையை கணக்கிடணும். எப்படி கணக்கிடுறது? ஒரு தனிம அணுவின் நிறை எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 6.645 × 10⁻²³ கிராம்னு கொடுத்துருக்குறாங்க. ஒரு தனிம அணுவின் நிறை. நமக்கு என்ன வேணும்? மோலார் நிறை வேணும். அதாவது ஒரு மோல் அணுவின் நிறை வேணும். கரெக்டாக? மோலார் நிறைனாலும் ஒரு மோல் அணுவின் நிறைனாலும் ஒன்று தான். ஸோ ஒரு அணுவின் நிறைய நான் என்னவா இங்கே மாற்றுறேன்? ஒரு மோல் அணுவின் நிறைய மாற்றுறேன். காரணம் நமக்கு அதுதான் வேணும். ஒரு அணுவின் நிறைய ஒரு மோல் அணுவின் நிறையா மாற்றணும்னா நம்ம என்ன பண்ணணும் சொல்லுங்கள்? 6.645 × 10⁻²³. இதை 6 புள்ளி பெருக்கல் குறி போட்டுட்டேன். 6.023 × 10⁻²³ஆல் பெருக்கணும். சாரி, 6.022, சரியா, இன்ட்டு 10⁻²³. இப்போ பெருக்கணும். இப்போ இந்த 10⁻²³ 10⁻²³ இது என்ன ஆகிடும்? 1 ஆகிடும், கேன்சல் ஆகிடும். சரியா? இது ரெண்டும் என்ன ஆகிடும்? கேன்சல் ஆகிடும். கேன்சல் பண்ணிடலாம், முடிஞ்சு போச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் பெருக்கணும். வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு அப்படியே பெருக்குங்க பார்ப்போம்.
முதல்ல ரெண்டால் பெருக்கிறேன். 2 5 10, மீதி 1, 2 4 8, 1 9, 6 2 12, மீதி 1, 6 2 12, 1 13. மறுபடியும் 2 தான் இருக்குது, 13 290. அடுத்தது 0 இருக்குது, 0 0 0 0ன்னு வந்துடும். அடுத்தது 6ஆல் பெருக்கணும். 6 5 30, மீதி 3, 6 4 24, 3 27, மீதி 2, 6 6 36, 2 38, மீதி 3. மறுபடியும் 6 6 36, 36 3 39. ஸோ 39 போட்டுறேன். 0 9 11, மீதி 1, 6 7 3 10, 1 11, மீதி 1, 8 1 9 1 10, மீதி 1 40. அந்த 1 ஆட் பண்ணால் ரைட்டா? ஸோ 40.01 is equal to 40.01 கிராம்னு வருது ஒரு மோல் அணுவோட நிறை. இப்போ தனிமத்தின் மோல் எண்ணிக்கை is equal to நிறை பை மோலார் நிறை. இங்கே போய் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். நிறை வந்து 0.320 கிலோகிராம், கரெக்டாக? பை மோலார் நிறை வந்து 40.01 கிராம் பர் மோல்னு வரும் மோலார் நிறை. சரியா? ஒரு மோல் அப்படிங்கிறதுனால இங்கே ஒரு மோல், இங்கே கிராம் பர் மோல் போடுவோம். அந்த மோல் வந்து ஒரு மோல் ஆகிடும். இந்த கிலோகிராமை கிராம் ஆக்கிடுவோம், ஏன்னா யூனிட் வேறு வேறு இருக்குது. So this is equal to கிலோனா into 1000 இல்லையா? 1000த்தால் மல்டிப்ளை பண்ணுறப்ப 320 பை 40ன்னு வச்சுப்போம். ஸோ 0 0 கேன்சல், 4 வந்து 8 தடவை போகும். இது வந்து கிராம் ஆகிட்ருக்கும் இல்லையா? இதுவும் கிராமு, இதுவும் கிராமு, கிராம் கிராம் கேன்சல் ஆகிட்ருக்கும். ஸோ 8 மோல்கள் தான் இதற்கான விடை, 8 மோல்கள். ஓகே.